அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், என் பேர் முருகன்.
அண்ணா உங்க பேரு? இந்த கோவில் இங்க எவ்வளவு நாளா இருக்கு?
கோவில் வந்து சென்னை அம்பத்தூர் எஸ்டேட்டு வாவின் சிக்னல் அருகில் வாவின் ஸ்ரீ நாகவல்லி அம்மன் ஆலயம் இது.
நாகவல்லி.
இந்த கோவில் வந்து 39 வருஷமாக நாங்கள் திருவிழா பண்ணிருக்கோம். இப்போ நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன். இந்த கோயிலோட வளர்ச்சி எப்படின்னா, நாங்கள்லாம் இங்கே வந்து இந்த மூன்று சக்கர வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். நானும் எங்கள் சித்தப்பா எல்லாம் நாங்கள் ஒரு 15 பேர். அந்த டைமில் வந்து ஒரு 2 பாம்பு தானாக வந்து வந்து நாங்கள் உட்காந்து பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டு உட்காந்துட்டு போவோம். 2 பாம்பு அதை எடுத்து நாங்கள் ஒரு சாமி வச்சோம். சாமி வச்சு அது அந்த புத்து வந்து ஒரு 2 அடி ஹைட்டுக்கு அப்படியே வளர ஆரம்பிச்சு.
ரெண்டு பாம்பு வந்து இங்க இந்த இடத்துல.
இங்கேயே தான், இங்கே காலையில் நாங்களாம் இருப்போம். ஆள் இருந்தால் கூட போகாது, வந்து எங்களுக்கு காய்ச்சி கொடுத்துட்டே இருக்கும் டெய்லியும் வந்துட்டு.
ஓ ம் ம்
அப்புறம் புத்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவாச்சு.
தானா சுயம்பா வந்து
உருவாகி தானாக சுயமாக புத்து உருவாகி 2 ஆள் ஹைட் இருக்கும், அவ்வளோ ஹைட்டு உருவாச்சு. உருவானோடனே 4 அடியில் நாங்கள் ஒரு 5 வருஷம் பொறுத்து அதுக்கு ஒரு சிலை வச்சிருக்கோம், சாமி அம்மன் சிலை. அந்த புத்து இந்த இடத்துல இந்த புத்து வந்து பக்கத்தில் இருக்குல்ல புத்து, அங்கே போய் தானாக உருவாயிடுச்சு.
ம் உருவானது, சுயம்பா உருவானது.
ஆமாம் ஆமாம், அது சுயம்பா உருவாச்சு. உருவாகி கொஞ்சம் லைட்டாக ஆகணும்னா நாங்களே அதை வந்து செயற்கையாக கட்டிட்டோம் அந்த புத்து அம்மன்.
கோவில அமைச்சு
ஆமாம், அந்த புத்து மேலே ஒரு அம்மனை வச்சு வழிபடுறோம். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 3 வெள்ளிக்கிழமை வந்து இங்கே எலுமிச்சை விளக்கு போட்டாங்கன்னா கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம். ம்
குழந்தை இல்லாதவங்க வராங்க, அவங்களுக்கு குழந்தை பிறகுது. அவங்க கஷ்டம், அதாவது வீட்டு பிரச்சனை எந்த பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்தால் நிறைவேறும். அம்மனோட இது அதான். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க அம்மா நேராக வந்து.
அப்படிங்களா?
ஆமாம், நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு 8 மணிக்கு 9 மணிக்குள்ள அந்த புத்தாண்ட வருவாங்க.
எப்படி அங்க புத்துக்குள்ள
இந்த அரச மரத்துல காட்சி கொடுப்பாங்க. அந்த புத்து இருக்கு, அந்த புத்துலேயே வரும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கம்பல்சரி எங்களுக்கு நாங்கள் காட்சி கொடுத்துருவாங்க.
வருவாங்க.
நான் பொதுமக்கள் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் கூட பார்ப்போம்.
இன்னைக்கு இவ்வளவு கூட்டமா இருக்கு நீங்க
இன்னைக்கு கூட்டத்தில் சாப்பிட்டு அப்படி இருந்தால் கூட ஒரு வெள்ளிக்கிழமை வந்து
எப்பவுமே இங்க இவ்வளவு கூட்டம் வருவாங்க இல்ல இன்னைக்கு ஸ்பெஷலா ஆடிப்பூரம்
இல்லை. இன்னைக்கு வந்து ஆடி போகிறோம் அம்மனுக்கு வந்து நாங்கள் இப்போ வளகாப்பு பண்ணிருக்கோம்.
வளக்காப்பா?
இன்னைக்கு இது 2வது வாரம் திருவிழா பண்ணோம். நேற்று கூழ் ஊற்றி முடிஞ்சது 3 நாள்.
ம்
அதெல்லாம் ஆடி வெள்ளிக்கிழமை எல்லா அந்த ஆடி மாதம் ஃபுல்லாக எல்லா வெள்ளிக்கிழமையும் அன்னதானம் நடக்கும்.
இந்த ஆடி 5 வெள்ளியும் இங்க வந்து சிறப்பாக தான் இருக்கும்,
5 வெள்ளியும் சிறப்பாக இருக்கும், அன்னதானம் நடக்கும். இதுதான் வெள்ளி செவ்வாழ கம்பல்சரி கூட்டம் இருக்கும்.
கூட்டமா தான் இருக்கும்.
ஆமாம், மற்ற நாள் வருஷத்தில் ஒரு 5 நாள் இந்த ப்ரோக்ராம் நடக்கும். ஆடி வெள்ளி, ஆடி பூரம், நாக சதுர்த்தி, இந்த மாதிரி முக்கியமான நாளில் அம்மனுக்கு இந்த கூட்டம்.
இந்த மாதிரி முக்கியமான நாள்ல மட்டும் கூட்டம் அதிகம்.
இந்த ஊரோட முகப்பேருக்கு இது ஒரு எல்லை. எல்லையில அம்மா உட்காந்துருக்காங்க. ஆமாம், 39 வருஷமா அந்த அம்மா இங்கே இருக்காங்க.
39 வருஷமா இருக்காங்க.
இது 39 வருஷம் எனக்கு தெரிஞ்சு திருவிழா கொண்டாடினாங்க.
நீங்க இந்த கோயில்ல 31 வருஷமா இருக்கீங்க.
39 வருஷம் இந்த கோயில்.
நீங்க இங்கேதான் இருக்கீங்க.
ஆமாம், நான் சின்ன, ஆமாம், இங்கே தான் இருக்கேன்.
இப்போ அங்க வந்து கயிறு கட்டி சுத்தி போடுறாங்க. இது வந்து இப்ப எல்லாருமே வந்து சுத்தி போடுறாங்களா, இல்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்?
ஆமா, பிரச்சனை இருக்கவங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து இப்போ நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்களை சுற்றி போட்டு அவங்க பெரம்புல வந்து ஒரு 4 தட்டு தட்டுவாங்க.
ம்.
தட்டிட்டு இழந்தவங்களை சுற்றி போட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு வைப்ரேட்டு தெரியும்.
ஓ.
அவங்க வந்து ஒரு லெமன் அவங்க மேல அவங்க வீட்டுக்காரர் வந்து எங்க கூட இருந்தாரு, தவிர்த்தாரு.
அவங்க மேலேயும் அம்மன் வருவாங்க.
அவரு ஒரு 7 வருஷம் ஆகுது.
ம், ம்.
இந்த அம்மா வந்து அவங்க மேல அம்மனும் இறங்கி வந்துருவாங்க.
வருவாங்க.
ஆமா, மலையனூர் அங்காளபுரம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஃபீவரா இருக்கு, ஹாஸ்பிட்டலில் போய் சரியாகல, இல்லை ஒரு மாதிரி பித்து பூச்சி மாதிரி இருக்கு, உங்களுக்கு ஏதோ ஒரு இருந்ததுன்னா அவங்க கிட்ட வந்து அவங்க எலுமிச்சை மரம் முதுகுல உருட்டி சுற்றி போட்டு அந்த பெரம்புல 2 தட்டு தட்டுவாங்க.
ம் ம் ம். சுத்தி போட்டு கை. ம். சரியாயிரும்.
தட்டினாங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியும். உங்களுக்கு இப்போ கூட உங்களுக்கு எதனா ஒன்றா டவுட்னா சுற்றி போடாம கேட்குது.
நல்ல கேட்டுக்கலாம். இல்ல, நானுமே வரும்போதே பார்த்தேன். எனக்கு என்னன்னு தெரியாம நான் அது
அதுதான் ஒன்றும் இல்லை. சுற்றி போட உங்களுக்கு அந்த உடம்புல ஒரு ரொம்ப உடம்பு பாரமா இருக்கு, தலை வலியா இருக்கு, எனக்கு உடம்பு எனக்கு ஏதோ ஒரு அச்சு போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு புரியல அப்படின்னா அது பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வைப்ரேட்டர்லேயே போயிடும்.
ம் ம் ம்.
உங்களுக்கு ரிசல்ட் உடனே கிடைக்கும், உடனே கிடைக்கும் ரிசல்ட்.
உடனே கிடைக்கும். இந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்குறீங்களா?
ஆடி மாதம் ஃபுல்லாக பிரசாதம்.
ஆடி மாசம் ஃபுல்.
ஆமாம், அது இல்லாத விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதம், நியூ இயருக்கு பிரசாதம், தை பொங்கலுக்கு பிரசாதம், இதுதான்.
ம் ம் ம். எப்பவுமே எவ்வளவு பேர் வந்தாலும் வந்தாலும்.
ஆமாம், எவ்வளோ பேர் இருந்தாலும் கொடுக்கணும். ஆமாம், இந்த வெள்ளிக்கிழமெல்லாம் 3 வேளை, சனிக்கிழமை 3 வேளை, சண்டே 3 வேளை, அன்னதானமே ஓடே போடினே இருந்தோம்.
ஓ, 3 அன்னதானமே ஃபுல்லாவே போடுறீங்க.
இன்னைக்கு ஈவினிங், இன்னைக்கு அம்மாவுக்கு இப்போதான் வளகாப்பு வந்தாங்க, இப்போதான் வளகாப்பு வந்தாங்க.
இன்னைக்கு ஆமா 6 வகையான பிரசாதம் வச்சு இப்பதான் அவங்க சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு 5 விதமான பிரசாதம், 6 விதமான பிரசாதம் ப்ளஸ் ஒரு புட்டு 7.
ம் ம்.
அம்மனுக்கு புட்டு சுத்தணும். அவங்க பொதுமக்கள்.
இப்போ இது வளைகாப்பப்போ புட்டும்
ஆமா, கூட்டம் போகும். நம்ம வீட்டுல செஞ்சு எடுத்துருவாங்க 10 கிலோ, அதை புட்டு செஞ்சோம்.
அது சரி. இப்போ இந்த கோவிலுக்காக அரசாங்கத்துல இருந்து ஏதாவது உதவி எதிர்பார்க்கறீங்களா?
அரசாங்கம் வந்து உதவி எதிர்பார்க்குறோம். அதாவது
என்ன என்ன பண்ணா உங்களுக்கு?
இந்த கோவில்ல வந்து பின்னாடி இடம் இருக்கு.
ம்
இங்க ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தாங்கன்னா இந்த கோயிலை நாங்கள் உள்ள எடுத்து வச்சுக்குவோம்.
ம்.
இது வந்து சிட்கோ இண்டஸ்ட்ரியல், அம்பத்தூர் சிட்கோ இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்குது இந்த கோயில். அடிக்கடி இந்த சிட்கோ இண்டஸ்ட்ரியல்ல இந்த கான்ட்ராக்ட்காரங்க வந்து தொல்லை கொடுக்குறாங்க, இவ்வளோ கூட்டம் வரக்கூடாது, பிரசாதம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்றாங்க.
அதுவும் மெயின் ரோட்லயே கோவில் இருக்கிறதுனால
அது கொஞ்சம் கோயிலுக்கு கொஞ்சம் உள்ள தள்ளி இடம் வாங்கி கொடுத்தாங்கன்னா நாங்கள் யாருக்கும் பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணலாத நாங்கள் பார்த்துக்குவோம்.
உள்ள
ஆமாம், உள்ளே வச்சுக்குவோம். இப்போ ஆல்ரெடி இந்த கோயில் அங்கே ரோட்ல இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி இவ்வளோ தூரம் ஓரம் வந்துச்சு.
ஆமா,
எங்களுக்கு இந்த ஆடி மாதம் மட்டும்தான் அந்த கூட்டம் வரும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுதான் எங்களுக்கு அதான் கவர்மெண்ட்ல.
இந்த திருவிழா டைம்ல அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டமா
ஆமாம், திருவிழா டைம்ல கொஞ்சம் அது மட்டும் கவர்மெண்ட் ஒத்தாச்சி பார்த்துன்னா நல்லா இருக்கும். ஒத்துழைப்பு கொடுத்தா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா போதும். கோவிலுக்கு தான், எங்களுக்கு தேவை கோவிலுக்கு. இந்த ஊர் எல்லையில இருக்கு, இந்த முகப்பேர்ல இருக்க அனைத்து பேருமே ஆஃபீஸ் போகும்போது வரும்போது இந்த அம்மாவை பார்த்துட்டு தான் போவாங்க, பார்த்துட்டு தான் வராங்க.
போறாங்க வராங்க.
ஒரு டாக்குமெண்ட் விஷயம், ஒரு வீடு வாங்க போறாங்க, வீடு விற்கிறாங்க, எது வேணாலும் இங்கே வந்து அம்மா அந்த டாக்குமெண்ட்டை வச்சுன்னா ஆமா, எது நினைச்சாலும் நல்லது.
எது வேண்டிட்டாலும் நடக்குது.
என்ன நல்லதா நியாயமா நினைச்சா டக்குன்னு நிறைவேறும்.
நடக்குது.
மற்றவங்க ஏமாத்த போறாங்கன்னா அந்த அம்மா விட மாட்டாங்க.
அண்ணா, இந்த கோவிலை பத்தி ரெண்டு ரெண்டு வரியில சிறப்பா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
சிறப்பாக யார் நம்பி வந்தாங்களோ நல்லதே நடக்கும், கை கொடுப்பாங்க.
கை கொடுப்பாங்க.
ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை வேணாம், நம்பிக்கையோட வந்து நம்பிக்கையோட சாமி கும்பிட்டு போனால் நல்லதே நடக்கும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 1000 பேர், 1000 5000 பேரோட நடந்திருக்கு.
வந்திருக்காங்க.
நானே ஒரு 15 கல்யாணம் வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வேண்டிட்டு எனக்கு பத்திரிக்கை
இப்போ உங்களுக்குன்னு ஏதாவது நீங்க வேண்டி ஏதாவது நடந்திருக்கா?
நான் வேணும்னா எனக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிட்டேன். எனக்கு பசங்க வேணும் வேண்டாம். எனக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. பையன் அந்த கோவிலே கொஞ்சம் பூஜைலாம் பண்ணுவான். பையன் ட்ரிபிள் முடிச்சிருக்கான் பெரிய பையன். சின்ன பையன் வந்து பிகாம் பண்ணுறான். பாப்பா 9வது படிக்கும். பொண்ணு வேணுங்கண்ணா அம்மா கிட்ட 2 பையன் வந்துச்சு, பொண்ணு வேணுங்கண்ணா.
பொண்ணு கொடுத்துட்டாங்க.
இதே ஆடி வெள்ளி திருவாணிக்கு பொண்ணு வந்துச்சு.
ஓ,
ஆடி வெள்ளி அன்னைக்கு நேத்தான் என் பொண்ணு பர்த்டே.
அம்மனே வந்து கொடுத்துட்டாங்க.
அம்மனே வந்து உட்காந்துட்டாங்க என் பொண்ணுக்கு.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நம்ம கோவிலை பத்தி இவ்வளவு சிறப்பா இவ்வளவு அழகா பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிங்க,
நானும் இந்த கோவிலுக்காக ஏதாவது உதவி பண்றது, எவ்வளவு எங்களால என்ன நல்லது முடியுமோ அதெல்லாம் பண்றதுக்கு நாங்களும் முயற்சி பண்றோம்.
சரிங்க சரிங்க.
ரொம்ப நன்றி அண்ணா. இப்ப வந்து என்கிட்ட பேசுனது எல்லாமே மக்கள் கிட்ட நீங்க ஏதாவது கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட நேரடியாவே கேளுங்க.
மக்கள்கிட்ட நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் என்ன முடியுமோ முடிஞ்சு செய்யுங்க. நல்லபடியாக வேண்டுங்க. உங்களுக்கு நீங்கள் வேண்டது வந்து நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நம்பி வாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த அம்மா நிறைவேற்றி கொடுப்பா.
அம்மா, சுத்தி போறத பத்தி நான் கேட்டேன், எனக்கு எதுவும் தெரியல, அதனால அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
சுத்தி போட்டீங்கன்னா உடனே அதோட பலன் அனுபவிக்கலாம்னு அண்ணா சொன்னாரு. அதனால உங்ககிட்ட சுத்தி போடலாம்னு வந்தேன். நீங்க இந்த சுத்தி போறதுனால என்ன பலன் சொல்லி கொஞ்சம் சொல்றீங்களா?
பலன் இல்ல, அம்மாவுடைய இது என்னையில ஒண்ணும் இல்ல. அம்மா நினைச்சு நான் கனி கொடுக்குறேன். எல்லாம் அம்மா நினைச்சு பழம் எல்லாருக்கும் சுத்தி போடுவேன், உடனே நல்லாகும்.
ம்
குழந்தைங்களுக்கு மந்திரிச்சு விடுவேன், உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மந்திரிச்சு விடுவேன், உடனே நல்லாகும்.
ம்
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வருவாங்க, 5 வாரம் வருவாங்க, பழம் கொடுத்து அனுப்புவேன், எல்லாம் செய்வேன், உடனே கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. இல்ல அம்மா, நான் அம்மா கிட்ட சொல்லி இந்த கனியை கொடுக்கும்போது அவங்க எல்லாம் நடத்தி கொடுத்துருவாங்க.
அவங்க கிட்ட சொல்லி நீங்க அதை நிறைவேற்றுவீங்க.
அவங்க கிட்ட சொல்லி தான் நடத்தி கொடுக்குறேன், எங்களால ஒண்ணும் இல்லை, அவங்க கிட்ட சொல்லி நடத்தி கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப
அதே மாதிரி எனக்கு இருக்கும் குறையும் அம்மா கிட்ட சொல்லி எனக்கும் ஒரு நல்லதா சுத்தி போட்டு விடுங்க.
சரி நல்லா பண்ணுவாங்க அம்மா, அதெல்லாம் உடனே செய்வாங்க.
சரி சரி.
சரியா? எவ்வளவு பேர் வராங்க, எல்லாமே நல்லது நடக்குது.
ம்
குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளவு பேர் வராங்க, உடம்பு முடியாம வராங்க.
ம்.
இந்த உடம்பு சில பேர் கட்டி மாதிரி ஒரு மாதிரி வரும், தேமல் மாதிரி.
ஓ, அந்த மாதிரி. ஆமா.
அதை அம்மாட்ட வேண்டி பழம் கொடுப்பேன், அவங்களும் நல்லா ஆயிட்டுமா, இப்போ சரியாயிட்டுமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம் ம் ம். சொல்லுவாங்க.
எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆமா, அது மாதிரி செய்வேன்.
நானும் உங்ககிட்ட சுத்தி போட்டு போயிட்டு அடுத்த டைம் இங்க வரும்போது உங்களை பார்த்து கண்டிப்பா பேசிட்டு தான் போவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
சரியா? சரி சரி, வாங்க. அவ்வளவுதானே?
நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
ஆ சரி. தாயே நாகவல்லி அங்காள பரமேஸ்வரி தாயே பராசக்தி ஓம் சக்தி அம்மா. கேட்குறாங்க அம்மா, அந்த அம்மா நல்லா கொடுத்து அவங்க வந்து நல்லா நல்லாயிட்டம்மான்னு சொல்லணும் தாயே. இதம்மா அதுக்கு வரைக்கும் புடவைக்கு கையை கட்டுங்க. சக்தி நாகவல்லி பராசக்தி ஓம் சக்தி தாயே. தாயே தாயே சக்தி நாகவல்லி. திரும்ப திரும்ப திரும்ப. தாயே சரி, நல்லா இருக்கணும்னு அடுத்த நல்லா சொல்லணும் தாயே. காளி நாகவல்லி சரி, எல்லாம் போடணும் தாயே. ஓம் சக்தி பராசக்தி. சக்தி ஓம் சக்தி நாகவல்லி அங்காள பரமேஸ்வரி நல்லா சொல்லணும். திரும்பங்கம்மா.
திரும்ப கை கால்லாம் ஊற்றணும், கால்லாம் ஊற்றணும். அம்மா தாயே நல்லா சத்தோடு கொடுக்கணுமா. தீர்க்க சுமங்கலியா நல்லா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி நல்லா இருக்கணுமா தாயே. இருக்கட்டும்மா, பரவாயில்ல.
இல்ல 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 இல்ல.
அம்மா கும்பிடுங்க, பரவாயில்லம்மா. மேடம் நல்லா இருக்கணும் மேடம், நல்லா இருக்கணும். பராசக்தி. ஒரு பழம் தள்ளுங்க, இப்படி கொஞ்சம் தள்ளுடா. இது நீங்க புழிஞ்சு சாப்பிடுங்க, சரியா?
ம். வீட்டுல யாருக்காச்சும் கொடுக்கலாமா? வீட்டுல இருக்க பசங்களுக்கு எல்லாருக்குமே.
எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடலாம், நல்லது.
ஆ, சரிங்க.
சரி, விபூதி குங்குமம் கொஞ்சம் தரணுமா? பேப்பர்ல மடிச்சு தரேன், சரியா?
ஆ, கொடுங்க. ஓகேம்மா. இப்ப நீங்க இங்க சுத்தி போறது இப்படி திரும்புங்கம்மா, இப்படி திரும்பிக்கங்க. நீங்க சுத்தி போறதை பத்தி இவ்வளவு விளக்கமா சொன்னதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
சரிம்மா,
எனக்கு நல்ல ஒரு நான் நினைச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களை நான் கண்டிப்பா பார்த்துட்டு போறேன்.
கண்டிப்பா நடக்கும். இப்ப நீங்க பழம் வச்சு கூட வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிட்டு போலாம். ஆ.
இப்ப நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கீங்களோ, அம்மா கிட்ட பழம் வச்சு தந்தா எல்லாம் சரி.
ம். ம். எங்க உள்ள வச்சு தருவாங்க, இங்க வச்சு தருவாங்க.
இங்க வச்சுனாலே உங்களுக்கு உள்ள வச்சு கூட தரேன். ஏன்னா இன்னைக்கு அம்மாட்ட வச்சு உங்களுக்காண்டி அங்க வச்சு தரேன், சரி.
ஆ, ஓ, சரிங்க.
அம்மா பாத்தீங்களா எப்படி இருக்காங்க?
ஆ, ஐயோ, அதுவும் அந்த பக்கம் இருக்காங்க பாத்தீங்களா?
அம்மாவுக்கு நிறைய திஷ்டுமா.
அவங்க வந்து அப்படியே ஒரிஜினலா நான் பாக்குற மாதிரியே இருக்கு.
இல்லம்மா, எங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ உங்க கோயில்ல அம்மா அப்படியே உண்மையிலே இருக்கிற மாதிரி இருக்காங்க.
ம். ஆமா, உண்மையா இருக்க மாதிரியே இருக்காங்க. நான் ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் அங்கேதான் நின்னு பாத்துட்டு இருந்தேன்.
நான் பெருமைக்கு சொல்லல, என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொல்லுவாங்க, உங்களை மாதிரியே இருக்காங்க அம்மா, குத்துக்கிட்ட இருக்காங்க அம்மா, இருந்தவங்களும் அப்படி இருக்கான்னு என்ன சொல்லுவாங்க.
ஆமா, இருக்காங்க. ம், ம், ம்.
உண்மை எனக்கு அந்த பாக்கியம் பரவாயில்ல அம்மா, ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, அதுவே நிறைய பேர் கிடைக்காதுமா, அது உங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல.
உண்மையிலே எனக்கு இந்த பாக்கியம் நான் செஞ்ச புண்ணியம்.
நீங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க இங்க?
எனக்கு எங்க வீட்டுக்காரர் தான் நிதானம் தெரியும். ஒரு 25 வருஷம் இருக்குமா முருகா?
அப்படியா?
25 வருஷமா அங்க இருக்கு.
25 வருஷமா இருக்கீங்க.
எங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்க, தவறிட்டாங்க.
ம், ம்.
அவங்களும் இவங்க தான் ரொம்ப ஃப்ரெண்டு.
ம், ம், ம்.
இங்க இருக்கவங்க எல்லாமே ஃப்ரெண்டு, கோயில்ல இருக்கவங்க அவங்க எல்லாருமே நல்லா செய்வாங்க போவாங்க. எங்க வீட்டுல இவங்க ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
அதனால தாத்தா தாத்தா விட மாட்டாரு.
அம்மா கூடயே இருக்கீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா, அவங்களும் இங்க இருக்கும்போது அம்மாக்கு நல்ல சேவை செய்வாங்க.
சரி வாங்க.
ஆமா, நானும் வந்து சேவை செய்வேன். நானும் அது எல்லா மக்களுக்கும் அம்மா பேரை சொல்லி நான் செய்வேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எனக்கு அது வேணும், அம்மா பேர் வரணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா நடக்கும். ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷம். நீங்க இது புழிஞ்சு சாப்பிடுங்க. என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பழம் இப்ப கூட வச்சுக்கணும்னா கூட கொடுத்துட்றேன்.
ம். சரிம்மா.
சரியா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாமி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. நாக
அம்மா, இப்போ இங்க கோவிலுக்கு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ நீங்க சொல்லுங்க.
அதான் அந்த அவங்களே வராங்களே, அவங்க பிரச்சனை கஷ்டங்களை சொல்றாங்க. நான் அம்மாட்ட கண்ணி வச்சு கொடுக்குறேன்.
ம்.
அவங்க நல்லா ஆயிட்டு மறுவாரம் வந்து சொல்றாங்க, அம்மா நல்லா ஆயிட்டுமா, இப்ப நல்லா இருக்கம்மா, என் குழந்தை தூங்காம நைட்ல சில பயந்து பயந்து அழும், இப்ப நல்ல நல்லா தூங்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா, சில சில பேர் உடம்பு சரியில்லாம தூக்கம் வராம இருப்பாங்க.
அங்க பார்த்து பேசு.
அதுக்கும் அந்த பழம் வச்சு கொடுப்பேன், சரியாயிடும்.
ம். அம்மாவை நம்பி வாங்க, நல்ல பலன் கிடைக்கும்ன்றீங்க.
வாங்க. ஆமா அம்மா, அங்க இருக்க மக்கள்லாம் அம்மாவை நம்பி வாங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்க கூடயே இருப்பாங்க, உங்களுக்கு காவலா இருப்பாங்க, துணையா இருப்பாங்க. எல்லா கஷ்டமும் தீர்த்து வைப்பாங்கம்மா. என்ன அதான் அம்மாவுடைய அருள் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். நல்லதே நல்லதே நடக்கும் அம்மா. நாகவல்லி அம்மா ஓம் சக்தி, ஓம் சக்தி. நாகவல்லி அம்மா தாயே ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.